மலரே,
ஏங்க?
நான் கடைக்கு செல்கிறேன், நீ வருகிறாயா?
நான் வரலங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏன் வரவில்லை? வரலையா?
நான் வரல வரல.
சரி சரி, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேங்க. ஏதாவது வாங்கணுமா? ஒன்று வேணாம்ல?
ஏன்? ஆமாங்க, நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. தேன் வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தேன் வாங்கிட்டு வாங்க வரும்போது.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன வகை தேன் வாங்கணும்?
என்ன வகையா?
ஆ,
தேனுனா தேனு தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இது என்ன வகை வேற இருக்கா அதுக்குள்ள?
தேனில் தேனில் எத்தனை வகை இருக்குது தெரியுமா?
எனக்கு தெரியாது ஐயா, என்ன வகையா இருக்கு?
உனக்கு தெரிஞ்சது தேன், மலைத்தேன் தான் சொல்லுவேன்.
ஆமாம்.
ஏகப்பட்ட தேன் வகை இருக்குது தெரியுமா?
எங்கே சொல்லுங்க பார்ப்போம்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன், விழித்தேன் விழித்தேன் விழித்தேன், உரை இது கழித்தேன் கழித்தேன் கழித்தேன், கடந்தேன் கடந்தேன் கடந்தேன், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், முழு விழுந்தேன் விழுந்தேன் விழுந்தேன். எப்படி?
இப்போ மண்டையை உடைத்தேன் உடைத்தேன்.